ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இண்டி கூட்டணியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் G.K.வாசன் தெரிவித்தார். இதுகுறித்து திண்டுக்கல்லில் அவர் பேசுகையில், மக்களவைத் தேர்தல் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வரும் வாரம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை தேர்தல் கூட்டணி என்றால் கூட்டணி தர்மத்தை காப்பாற்றும் கட்சி. ஒத்த கருத்தோடு செயல்படக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி குறித்து பேசுவதில் எந்த தவறும் கிடையாது. இண்டி கூட்டணியின் தலைமை கவலைக்கிடமாக உள்ளது. சண்டிகர் மாநகராட்சி மேயர் தேர்தலில் நடந்தது தவறு. அனைத்து கட்சிகளும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அலுவலர்களாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் ஒருபுறம் நியாயமாக இருந்தாலும் அவர்களை யாரோ தூண்டி விடுகிறார்கள். இவ்வளவு காலம் தாழ்த்தி போராட்டம் நடத்துவது ஏன்? அதுவும் தேர்தல் அறிவிப்புக்கு 10 நாட்களுக்கு முன்பு குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என சில கட்சிகள் தங்களது தோல்வி பயத்தில் விவசாய பிரதிநிதிகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பது நல்லதல்ல என G.K.வாசன் தெரிவித்தார்.